Welcome to Harish kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா செம டேஸ்டியான ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சிக்கன் கிரேவி தான். வாங்க பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் கிரேவிக்கு தேவையான என்னென்ன பொருள்னால் வெங்காயம், தக்காளி பழம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, முந்திரி, பட்டை கிராம்பு ஏலக்காய் பொருட்கள், வத்தல், வத்தல் தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா, சீரகத்தூள், சிக்கன். இவ்வளோ தான் சிக்கன் கிரேவிக்கு தேவையான பொருட்கள். ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா வேக கொதிக்க விடலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு 3 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 முந்திரி சேர்த்து நல்லா வேக விடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயை நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சிக்கன் கிரேவி நல்லெண்ணெயில் செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் பொருட்கள் சேர்த்து நல்லா பொரிய விடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கலாம். மூடி போட்டு நல்லா வதங்க விடுவோம். பாருங்கள், நல்லா அழகாக நல்லா வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் நல்லா வதங்கணும். நல்லா கோல்டன் கலர் ஆகிறதுக்கு நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நேரத்தில் கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம வத்தல் தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா, சீரகத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்க விடுவோம். மூடி போட்டு நல்லா வதக்க விடுவோம்.
மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளியோட தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் அரைக்கணும். தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மஞ்சள் உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நம்ம மூடி போட்டு சிக்கனை வேக விடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக கொதிச்சு வருதுன்னு. பாருங்கள், செம்ம டேஸ்டியாக எவ்வளோ அழகாக ரெடியாகி வந்திருக்குன்னு. உங்களுக்கு இந்த டைமில் தேங்காய் பால் எதுவும் தேவைன்னா சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கலை. சிக்கன் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. நம்ம மூடி போட்டு கொஞ்சம் வற்ற விடலாம். நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி எல்லாம் தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக செம்ம டேஸ்டியான சிக்கன் கிரேவி. இந்த மாதிரி தக்காளி பழம் வத்தல் எல்லாம் வேக வச்சு நம்ம பேஸ்ட்டாட்டம் அரைச்சி சேர்த்து சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கூட இருக்கும். செம்ம டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரெடி. தினசரி காலையில் 8 மணிக்கு நம்மளோட வீடியோ அப்லோட் ஆகும். மறக்காமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Harish kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.